அனைவருக்கும் வணக்கம். சத்யநாராயணன் சாஸ்திரி, Cow Rescue அமைப்பிலேருந்து. இப்போ கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் நம்ம நேரடியாக போன சர்வே பற்றின ஒரு கோரிக்கை தான் இந்த வீடியோ. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாலுக்கா பஞ்சப்பள்ளி அருகாமையில் சுமார் 3-4 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம போய் 2 பட்டி மாடுகள் வைத்திருப்பவர்களை போய் பார்த்துட்டு வந்தோம். கிடை மாடுகள் போடுறவங்கள. அதில் முதல் நபர் வந்து ஓரிரண்டு மாதங்கள் அவகாசம் கொடுத்துருக்காரு. அதனால் முதல் நபரை பற்றின கோரிக்கைக்கு பதிலாக இரண்டாவது நபர் தான் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. அதை பற்றின தகவல்கள்னால் இந்த வீடியோவோடு இருக்கக்கூடிய லிங்க்கில் கூடவே ஒரு மெசேஜாக நம்ம கொடுத்துருக்கோம். அவருக்கு நாம் என்ன கோரிக்கைக்காக கேட்குறோம், எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறது அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது. முக்கியமாக நன்கொடையாளர்களுக்கு இந்த முறை நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அவருக்கு தேவையான தீவனம் தற்காலிகமாக வாங்கி கொடுத்தாலும், சில காளை மாடுகள் உடனடியாக விற்கக்கூடிய நிலைமையில இருக்கார், அதை நாம் வாங்கினாலும் தொடர்ந்து அவருக்கு பராமரிப்புக்கு ஒரு வேலையாட்களை அவருக்கு சம்பளமாக நம்ம நியமனம் கொடுத்தாலும், இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இரண்டு விதமான நமக்கு பராமரிக்கக்கூடிய பசுக்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, காட்டில் மேய்க்கும் போது நரி இல்லைன்னா ஓநாய் வந்து அதை அடித்து எடுத்துகிட்டு போயிடுது, அது ஒன்று, அது இயற்கை சீற்றம். ரெண்டாவது, அவர்களே ஏதோ ஒரு சூழ்நிலையில் பசுக்களையோ காளையோ விற்றுட்டு அது வேறு ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த கேஸில். இதை தெரிந்தே தான் நாம் அதை கையில் எடுக்கணும். என்ன காரணம்னா, இங்கிருந்து தான் அதிகப்படியான பசுக்களும் காளைகளும் விற்பனைக்கு போகுது, இங்கேருந்து தான் சந்தைக்கு அதிகமாக வெட்டுக்கு போகுது, கேரளாவுக்கு போகுதுங்கிறதுலாம் இந்த இடத்துலேருந்து தான் அதிகப்படியாக நடக்கும். ஏன்னா தமிழ்நாடு பூரா சுமார் 50,000 1 லட்சம் பசுக்கள் இந்த மாதிரி கிடை போட்டு மேய்ப்பவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ வால்யூம் அதிக பல்காக போகக்கூடியது இரண்டு விதமான இடத்துலேருந்து போகும். ஒன்று, இந்த வனம் சார்ந்த பகுதியிலேருந்து ஒன்று போகும், கிடைமாடுகள் போடுறது. ஒன்று, நிலம் சார்ந்த கிடைமாடுகள் போடுறவங்க இருக்காங்க, அவங்க தான் வயல்களில் போடுவாங்க. ஸோ இப்போ நாம் பார்த்துட்டு வந்தது வனம் சார்ந்த கிடை போடுபவர்களை. ஆகையினால இதை மனசில் வச்சுக்கிட்டு நன்கொடையாளர்கள் அப்படியே ஏதோ சிறு தவறு நடந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் மீண்டும் இந்த மாதிரியான பசுக்கள் பராமரிக்கிற இடத்துல நாம் அதை அடாப்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 பசுக்கள் வந்து வெட்டுக்கு போகுது அப்படின்னா, நிச்சயமாக இதை நம்ம சரியாக செய்யும் போது குறைந்தது 70% நம்மளால் அதை குறைச்சிட முடியும். ரொம்ப ரொம்ப குறைவாக எடுத்துக்கிட்டாலே கூட 40-50% நம்மளால் வெட்டுக்கு போகக்கூடிய பசுக்களை இந்த மாதிரியான பகுதியிலேருந்து நம்ம அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பாதுகாக்க முடியும். நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு முகமது கோஸ் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு வீடியோ அமைச்சிருக்கிறாரு. பழனிலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் சுமார் 50 மாடுகள் இதே மாதிரியான பட்டி 3 நபர்கள் சேர்ந்து பராமரிக்கிறத அவங்க அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே பிரியிறாங்கன்னு சொல்லி அதில் 18 போக மீதி இருக்கக்கூடிய 32 பசுக்களை கழிக்க போகிறாங்க. அவங்களும் வெட்டுக்கு கொடுக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. நல்லா வாங்குபவர்கள் இருந்தாங்கனாக்கா பண்ணலாம், விற்றுடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஃபோன் பண்ணி நம்மளுடைய சேலத்தில் இருக்கக்கூடிய சுமதி அவங்க பேசினதில் இந்த ஃபீட்பேக் அவங்க கன்ஃபார்ம் தான் கொடுத்துட்டாங்க.
இந்த 32 பசுக்களை அங்கிருந்து அவர்கள்ட்டேருந்து விற்க தான் போகிறதா முடிவு பண்ணிட்டாங்க, இலவசமாக கொடுக்கறதாவும் இல்லை. அப்போ அதை எடுத்து அதே பகுதியிலேயே இதே மாதிரியான கிடை போடுபவர்கள்ட்ட எடுத்து கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம். அதனுடைய கோரிக்கையும் அடுத்தது வரவும். முதல்ல இந்த கோரிக்கைக்கு நன்கொடையாளர்கள் ஏற்கனவே நான் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு சிறு தவறு இருந்தாலும் இதை இம்முறை அதை மிகுந்த பெரிதுபடுத்தாமல் இதற்கு நீங்கள் உதவணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. எப்பொழுதும் போல் அனைவருக்கும் பகிர்ந்து உடனடியாக பக்ரீத்துக்கு முன்னால் இந்த அனைத்து பசுக்களையும் காப்பதற்கு நீங்கள் உதவணும். வந்தே கோமாதரம். ஜெய் கோமாதா. சர்வம் கோமயம்.